Hi friends, welcome to Mr. Thozha channel. இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 857, ஆல் போர்டு 8 அருமையாக பாஸ் ஆகிடுச்சு. பி போர்டு 5 அருமையாக பாஸ் ஆகிடுச்சு. 1000 செட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபா வின்னிங். அப்புறமா ஒன்றுமே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே மிஸ் ஆகிடுச்சு. பாக்ஸ் போட்டால் கூட 856. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு ஆள் மட்டும்தான் ஓரளவுக்கு வின்னிங் வந்துச்சு. நிர்மல் கெஸிங் பார்க்கலாம் வாங்க. Mr. Thozha our channel 16/2/24 Nirmal NR 367. A board 329, B board 78, C board 781, all board 78. 1500 set, 1000 set. All board play பண்ணுறவங்க, சிங்கிள் போர்டு ப்ளே பண்ணுறவங்க கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். ஏ போர்டு 3 3 வரும், கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். டோட்டல் ஷீட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஏவி 37 38 27 28 97 98, பிசி 71 78 81 88 77 87. இந்த 4 நம்பர் ஸ்ட்ராங்கு, சப்போர்ட் கரண்ட் நம்பர்.
ஏசி 31 38 21 28 27 37. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ஒரு மாசான வெற்றி வரும். அதுக்கப்புறம் ஏபிசி 4 டிஜிட் பார்க்கலாம். ஏபிசி 371 77 78 81 87 88. Box 271 77 78 81 87 88. Diamonds member, diamonds மெம்பருக்காக 4 digit ஒரு 6 நம்பர் இருக்குது. அப்படி வின்னிங் வந்தால் 5 lakhs இதில் கண்டிப்பாக வரும். டைமண்ட்ஸ் மெம்பருக்காக எடுத்த நம்பர் கம்யூனிட்டி போஸ்ட்டில் பாருங்கள். டைமண்ட்ஸ் மெம்பர் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தால் கம்யூனிட்டி போஸ்ட் பாருங்கள். 4 டிஜிட் 5 lakhs கண்டிப்பாக இதில் வின்னிங் வரும். கம்யூனிட்டி போஸ்ட்டு டைமண்ட்ஸ் மெம்பர் தவிர வேறு யாருமே பார்க்க முடியாது. டி போர்டு 8 5 53 71 78 77. பாக்ஸ் டைமண்ட்ஸ் மெம்பர் இந்த ஒரு நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இதில் கொஞ்சம் நம்பர் எழுதலை, நான் எழுதிவே கொடுக்குறேன். All the best, good luck.